Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி சூப்பரான சுவையான பாவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாவக்காயை வாங்கிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா தண்ணியில் வேக வச்சிடலாம். இந்த பாவக்காய் மூழ்கிற அளவு தண்ணி வச்சு நிறையா கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த பாவக்காயில் நல்லா கசப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். பாவக்காயில் உப்பு அப்போ தான் சேர்ந்துருக்கும். ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். பாவக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வேகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் கசப்பு தெரியாமல் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பத்து நிமிஷத்தில் நம்ம இது செஞ்சிடலாம். பாகக்காயை வேக வச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா நம்ம பூண்டு போட்டு தாளிச்சிட்டோன்னா சூப்பரான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். தண்ணி இல்லாமல் எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட காம்பெல்லாம் நீக்கி எடுத்துட்டு இது வந்து சாம்பார், ரசம், புளிக்குழம்புக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோவா இதில் வந்து கசப்பு தெரியாது. டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பெரிய பாவக்காயில் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த பாவக்காய் தான் கிடச்சிது, அதனால் இதில் செஞ்சுருக்கேன். பெரிய பாவக்காயில் கூட இது செய்யலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, கசப்பே தெரியாது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பில் வந்து ஒரு மண் சட்டி வச்சுக்கிறேன். மண் சட்டியில் தாளித்தா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து ஒரு பத் பத்து பல் வந்து தட்டி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இந்த பூண்டும் பாவக்காயும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ காரம் எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்த அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான அளவு மசாலா. இப்போ இந்த மசாலாலாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான அருமையான டேஸ்ட்டான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.